இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, அனைவருக்கும் உயிர்த்த ஆண்டவர் இயேசுனுடைய உயிர்ப்பு பெருவிழா நல்வாழ்த்துக்களை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு கிறிஸ்தவ பெண்மணி இருந்தார். ஆண்டவர் இயேசுவின் மீது அசையாத நம்பிக்கை கொண்டு எல்லா காரியங்களையும் சிறப்பாக செய்து வந்தவர். ஆனால் அந்த பெண்மணிக்கு உயிர்ப்பில் மட்டும் நம்பிக்கை இல்லை. ஆண்டவர் இயேசு உயிர்த்தெழுந்தாரா, உயிர்த்தெழவில்லையா, எப்படி உயிர்த்தெழ முடியும், உயிர்த்தெழுந்தால் அது உண்மைதானா என்பதிலே அந்த பெண்மணிக்கு நம்பிக்கை இல்லை. இப்படிப்பட்ட ஒரு சூழலிலே அந்த பெண்மணி தனது நண்பரிடம் தான் இறக்கும் தருவாயில் இருக்கும்போது, நான் இறந்த பிறகு எனக்கு கல்லறை கட்டி அந்த கல்லறையின் மேலே சலவைக்கல்லால் முற்றிலுமாக மூடி வைத்து விட வேண்டும், சலவைக்கல் வைத்து பூசிவிட வேண்டும், அதற்கு மேலே கம்பி வலை போட்டு முற்றிலுமாக அடைத்து விடுங்கள் என்று தனது நண்பரிடம் சொன்னார். கொஞ்ச நாளிலே அந்த பெண்மணி இறந்து போய்விட்டார். அவர் சொன்னதற்கு இணங்க அவருடைய கல்லறையிலே மேலே சலவைக்கல் நன்றாக வைத்து பூசப்பட்டது. அதற்கு மேலே கம்பி வலை வைத்து இறுக்கமாக அருமையாக அது பூசப்பட்டது. இப்பொழுதுதான் அந்த நண்பருக்கு புரிந்தது, உயிர்ப்பு உண்டு என்றால் இதையெல்லாம் உடைத்து விட வேண்டும், அந்த பெண்மணிக்கு உயிர்ப்பு இல்லை என்று இந்த உலகத்திற்கு காட்ட வேண்டும். அதனால்தான் முற்றிலுமாக அடைத்து வைக்கப்பட்ட ஒரு நிலை. இதன் பிறகு ஓராண்டு ஆகியது. ஓராண்டு ஆகிய பிறகு அந்த பெண்மணியினுடைய கல்லறை மேலே பூசப்பட்ட அந்த சலவைக்கல், அந்த பூசப்பட்ட சிமெண்டு இடத்திலே லேசாக ஒரு விரிசல் வந்தது. இன்னும் கொஞ்ச நாட்களில் அந்த விரிசலிலிருந்து ஒரு சிறிய செடியானது முளைக்க ஆரம்பித்தது. அதன் பிறகு நாட்கள் ஆக ஆக அது மரமாக அது மாறியது. அன்புக்குரியவர்களே, உயிர்ப்பே இல்லை என்ற பெண்மணிக்கு உயிர்ப்பு உண்டு என்பதை இந்த உலகமே எடுத்து காட்டியது. அந்த பெண்மணி நம்பவில்லை என்றாலும் இந்த உலகத்திலே உயிர்ப்பினுடைய விழுமியங்கள் இருக்கிறது என்பதற்கு இந்த நிகழ்வு நமக்கு ஒரு சான்றாக இருக்கிறது. நமது வாழ்வில் நமக்கு இந்த கேள்வி இருக்கலாம், ஆண்டவர் இயேசு உயிர் தெழுந்தாரா, நாம் உயிர் தெழுவோமா கடைசி காலத்திலே? இப்படியெல்லாம் அதிகமான ஐயங்களும் இருக்கலாம், கேள்விகளும் இருக்கலாம், விளக்கங்கள் அதிகமாக தேவைப்படுகிறது. ஆண்டவர் இயேசு உயிர்த்தாரா? ஆண்டவர் இயேசு உண்மையிலேயே அவர் உயிர்த்தார் என்பது உண்மை.
அதற்கு நாம் விவிலிய ஆதாரமும் வரலாற்று பூர்வமான ஆதாரமும் ஆண்டவர் இயேசு உயிர்த்தெழுந்தார் என்பதிலே நம்பிக்கை இருக்கிறது. நிறைய ஆதாரங்கள் இருக்கிறது. 4 ஆதாரங்களை நாம் பார்ப்போம். முதல் ஆதாரம் புரட்டப்பட்ட பெரிய கல். நாம் விவிலியத்திலே வாசிக்கலாம். மார்க் நற்செய்தி 16ஆம் அதிகாரம் 4வது வசனம்,
ஆனால் அவர்கள் நிமிர்ந்து உற்று நோக்கிய பொழுது கல் புரட்டப்பட்டிருப்பதை கண்டார்கள். அது பெரியதொரு கல்.
6வது வசனம்.
அவர் அவர்களிடம், திகிலுற வேண்டாம், சிலுவையில் அறையப்பட்ட நாசரேத்து இயேசுவை தேடுகிறீர்கள். அவர் உயிருடன் எழுப்பப்பட்டார். அவர் இங்கே இல்லை. இதோ அவரை வைத்த இடம்.
அப்படி நாம் பார்க்கும் பொழுது பெரிய கல், அந்த பெரிய கல் எப்படி புரட்டப்பட்டிருப்பது? யாரும் அதை தூக்க முடியாது, அதை நகர்த்த முடியாது. அப்படிப்பட்ட பெரிய பாரமான கல் நகர்த்தப்பட்டிருக்கிறது. படை வீரர்கள் அதற்கு காவல் காத்து கொண்டிருந்தார்கள். அப்படி இருக்கும் பொழுது எப்படி சாத்தியமாகும்? அதே போல உள்ளே சென்று பார்க்கும் பொழுது கல்லறை காலியாக இருந்தது, வெற்று கல்லறை. அப்போ இதுதான் முதல் ஆதாரமாக இருக்கிறது. புரட்டப்பட்ட பெரிய கல், கல்லறையும் வெற்றாக இருந்தது, காலியான கல்லறை, வெற்று கல்லறை. இது இன்னும் ஆதாரமாக விவிலியத்திலே நாம் தொடர்ந்து வாசிக்கலாம். மத்தேயு நற்செய்தி 28ஆம் அதிகாரம் 2 மற்றும் 6.
திடீரென ஒரு பெரிய நிலநடுக்கம் ஏற்பட்டது. ஆண்டவரின் தூதர் விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்து கல்லறையை மூடியிருந்த கல்லை புரட்டி அதன் மேல் உட்கார்ந்தார். அவர் அங்கே இல்லை. அவர் கூறியபடியே உயிருடன் எழுப்பப்பட்டார். அவரை வைத்த இடத்தை வந்து பாருங்கள்.
பாருங்க, அப்ப ஆண்டவர் இயேசு அங்கு இல்லை, கல்லும் புரட்டப்பட்டிருக்கிறது. அப்ப புரட்டப்பட்ட பெரிய கல், வெற்று கல்லறை, காலியான கல்லறை, இவை இரண்டுமே ஆண்டவர் இயேசு உயிர்த்தார் என்பதற்கு விவிலிய ஆதாரம், வரலாற்று ஆதாரமும் கூட. இரண்டாவது, வெண் தொங்கல் ஆடை அணிந்த இளைஞர்களின் சாட்சியம். மார்க் நற்செய்தி 16ஆம் அதிகாரம் 5-7 வரை.
பிறகு அவர்கள் கல்லறைக்குள் சென்றபோது வெண்தொங்கலாடை அணிந்த இளைஞர் ஒருவர் வலப்புறம் அமர்ந்திருக்க கண்டு திகிலுற்றார்கள். அவர் அவர்களிடம், திகிலுற வேண்டாம், சிலுவையில் அறையப்பட்ட நாசரேத்து இயேசுவை தேடுகிறீர்கள். அவர் உயிருடன் எழுப்பப்பட்டார். அவர் இங்கே இல்லை. இதோ அவரை வைத்த இடம். நீங்கள் புறப்பட்டு செல்லுங்கள். பேதுருவிடமும் மற்ற சீடர்களிடமும் உங்களுக்கு முன்பாக அவர் கலிலேயாவுக்கு போய்க் கொண்டிருக்கிறார். அவர் உங்களுக்கு சொன்னது போலவே அவரை அங்கே காண்பீர்கள் என சொல்லுங்கள் என்றார்.
பாருங்கள், இந்த இளைஞர்களுடைய சாட்சியம், வெண் தொங்கல் ஆடை அணிந்த இந்த இளைஞர்களுடைய ஒரு சாட்சியம். தொங்கல் ஆடை வெண்மை நிறம் உயிர்ப்பை, மாசற்ற தன்மையை குறிக்கிறது. எனவே இயேசு உயிர்த்தார் என்பதற்கு இந்த இவர்களுடைய சான்று மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. இதே போல நாம் மத்தேயு நற்செய்தியில் நாம் இதை பார்க்கலாம். வானதூதர்கள் இதற்கு சான்று பகர்ந்திருக்கிறார்கள். மத்தேயு நற்செய்தி 28ஆம் அதிகாரம் 5-6 வரை.
அப்பொழுது வானதூதர் அப்பெண்களை பார்த்து, நீங்கள் அஞ்சாதீர்கள், சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவை தேடுகிறீர்கள் என எனக்கு தெரியும். அவர் அங்கே இல்லை. அவர் கூறியபடியே உயிருடன் எழுப்பப்பட்டார். அவரை வைத்த இடத்தை வந்து பாருங்கள்.
எனவே வானதூதர்களும் வெண் தொங்கல் ஆடையடைந்த இளைஞர்களுடைய சாட்சியம் இயேசுனுடைய உயிர்ப்புக்கு நமக்கு ஒரு ஆதாரமாக, பிரதான ஆதாரமாக இருப்பதை நாம் பார்த்தோம். மூன்றாவது ஆதாரம் சுருட்டி வைக்கப்பட்ட துணிகள் மற்றும் துண்டு. யோவான் நற்செய்தி 20ஆம் அதிகாரம் 5-7 வரை.
அவர் குனிந்து பார்த்தபோது துணிகள் கிடப்பதைக் கண்டார். ஆனால் உள்ளே நுழையவில்லை. அவருக்கு பின்னாலேயே சீமோன் பேதுருவும் வந்தார். நேரே அவர் கல்லறைக்குள் நுழைந்தார். அங்கு துணிகளையும் இயேசுவின் தலையை மூடியிருந்த துண்டையும் கண்டார். அத்துண்டு மற்ற துணிகளோடு இல்லாமல் ஓரிடத்தில் தனியாக சுருட்டி வைக்கப்பட்டிருந்தது.
அப்போ பாருங்க, சுருட்டி வைக்கப்பட்ட துணி, இறந்தவர்களுடைய உடலை முழுவதுமாக சுற்றி சுருட்டி வைப்பார்கள். அதே போல் தலைக்கு தனியாக ஒரு துண்டு. அப்போ யாராவது தூக்கி கொண்டு போயிருந்தால், இயேசுனுடைய சீடர்கள் தூக்கி கொண்டு போயிருந்தால் அப்படியே அந்த துணியோடு தூக்கி கொண்டு போயிருக்க வேண்டும் அல்லவா? ஆனால் அது வெறுமையாக தனியே வைக்கப்பட்டிருந்தது. அப்படி என்றால் அந்த இயேசு, அந்த துணி இருக்கிறது, அந்த துணிக்கு உள்ளே இருந்த இயேசு அப்படியே உடலோடும் ஆன்மாவோடும் உயிர் தெழுந்தார் என்பதை இந்த நிகழ்வு நமக்கு சுட்டிக்காட்டுவதை நாம் வாசித்தோம். நான்காவது ஆதாரம் உயிர்த்த இயேசுவினுடைய நேரடியான தோன்றுதல். இப்போ நாம் பார்க்கலாம், விவிலியத்தில் யார் யாருக்கெல்லாம் ஆண்டவர் இயேசு தோன்றினார் நேரடியாக. மகதலா மரியாவுக்கு இயேசு கிறிஸ்து தோன்றினார். இதை மார்க் நற்செய்தி 16ஆம் அதிகாரம் 9-11 வரை நாம் வாசித்து பார்க்கலாம். அதே போல யோவான் நற்செய்தி 20ஆம் அதிகாரம் 11-18 வரை உள்ள பகுதிகளிலும் நாம் வாசித்து பார்க்கலாம். அடுத்ததாக சீடர்களுக்கு பலமுறை தோன்றியிருக்கிறார். யோவான் நற்செய்தி 20ஆம் அதிகாரம் 19-23 வரை, மத்தேயு நற்செய்தி 28 16-20 வரை. இந்த பகுதிகளிலே பார்க்கும் பொழுது சீடர்களுக்கு அவர் காட்சி தருகின்றதை நாம் பார்க்கலாம். அடுத்து தோமாவிற்கு ஆண்டவர், உயிர்த்த ஆண்டவர் தோன்றியிருக்கிறார். யோவான் நற்செய்தி 20ஆம் அதிகாரம் 24-லிருந்து 29 வரை உள்ள பகுதிகளிலே நாம் வாசிக்கும் பொழுது இதை நாம் அறிந்து கொள்ளலாம். எனவே அன்புக்குரியவர்களே, இந்த 4 ஆதாரங்கள் ஆண்டவர் இயேசு உயிரோடு எழுப்பப்பட்டார் என்பதை விவிலியபூர்வமாகவும் வரலாற்று பூர்வமாகவும் நமக்கு சுட்டி காட்டுகிறது. ஆஃப்ரோ என்ற அமெரிக்க இனத்தை சார்ந்த ஒரு கிறிஸ்தவர், அவர் கிறிஸ்தவராக மாறினார். அப்போ பேட்டியாளர்கள்லாம் கேட்டார்கள், பொதுவாக இந்த பழங்குடி இனத்தை சார்ந்தவர்கள் கிறிஸ்தவராக மாறுவது கடினம். அப்போ அவரிடம் எப்படி என்று கேட்டார்கள். அவர் சொன்னார், நீங்கள் ஊருக்கு செல்கிறீர்கள், ஒரு ஊருக்கு செல்லும் பொழுது நேரடியாக பாதை செல்கிறது, திடீரென்று இரண்டாக அந்த பாதை பிரிகிறது என்று வைத்துக் கொள்வோம். அந்த பிரிகின்ற இடத்திலே ஒரு இறந்த உடலும் இருக்கிறது, இன்னொருவர் உயிரோடு ஒருவர் இருக்கிறார். நீங்கள் இப்போ ரெண்டு பாதை இருக்கிறது, இப்போ நீங்கள் செல்ல வேண்டிய ஊருக்கு பாதை கேட்க வேண்டும். நீங்கள் யாரிடம் கேட்பீர்கள்? அந்த இறந்து கிடக்கக்கூடிய அந்த உடலையா, அல்லது உயிர்த்த அந்த உயிரோடு இருக்கக்கூடிய அந்த மனிதரிடம் கேட்பீர்களா? உயிரோடு இருக்கக்கூடிய மனிதரிடம் தான் நாம் கேட்போம். இந்த ஆண்டவர் இயேசு உயிரோடு இருக்கிறார், உயிர்த்தெழுந்தார். எனவே என் வாழ்க்கையினுடைய இலக்கு, என் வாழ்க்கையினுடைய பாதையை நான் தெரிந்து கொள்வதற்கு, என் வாழ்க்கையினுடைய இலக்கை அடைவதற்கு இந்த இயேசு, உயிரோடு இருக்கின்ற இந்த இயேசு மட்டும்தான் முடியும். எனவே தான் நான் இந்த கிறிஸ்து மதத்திற்கு வந்தேன் என்று அவர் சொல்வதை நாம் பார்க்கிறோம். ஆம் அன்புக்குரியவர்களே, நமது ஆண்டவர் இறந்த ஆண்டவர் அல்ல, உயிரோடு இருந்து நமது பாதையை, நமது இலக்கை, நாம் அடைகின்ற இடத்தை அடைவதற்கு வழிகாட்டியாக இருக்கக்கூடிய உயிர்த்த ஆண்டவர் இயேசு இருக்கிறார் என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். உரோமையர் 6ஆம் அதிகாரம் 5வது திருவசனம்.
அவர் இறந்தது போலவே நாமும் அவரோடு ஒன்றித்து இறந்தோமெனில் அவர் உயிர்த்தெழுந்தது போலவே நாமும் அவரோடு ஒன்றித்து உயிர்த்தெழுவோம்.
ஆண்டவர் இயேசு இறந்தார், உயிர்த்தெழுந்தார். எனவே நாமும் அவரை போல, அவர் இறந்ததை போல நாமும் ஒரு நாள் உயிர்த்தெழுவோம் என்பதுதான் ஒவ்வொரு கிறிஸ்தவனுடைய ஒரு நம்பிக்கை. எனவே நாம் இறந்த பிறகு நமது வாழ்வு உயிர் பெற்று புது வாழ்வாக மாறும். அதே போல இப்பொழுது இந்த நேரத்திலே இந்த உயிர்த்த ஆண்டவர், இந்த பாஸ்கா காலத்தில் நாம் இருக்கிறோம். உயிர்த்த ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய செய்தி, நாமும் அவரை போல உயிர் தெழுவோம். நமது பண்புகளிலே, நமது அன்றாட வாழ்க்கையிலே நாம் முடங்கி கிடக்கிறோம், இறந்து கிடக்கிறோம், செத்தவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எனவே உயிர் துடிப்புள்ள மக்களாக, மகிழ்ச்சியான மன அமைதியோடு ஆண்டவருடைய பணியை செய்யக்கூடிய நல்ல மக்களாக நாம் ஆண்டவரிலே உயிர் தெழுவோம் என்ற நம்பிக்கை தான் இந்த நாள் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் 14வது வசனம்.
கிறிஸ்து உயிருடன் எழுப்பப்படவில்லை என்றால் நாங்கள் பறைசாற்றிய நற்செய்தியில் நீங்கள் கொண்டிருக்கிற நம்பிக்கையும் பொருளற்றதாயிருக்கும்.
கிறிஸ்து உயிருடன் எழுப்பப்படவில்லை என்றால் நற்செய்தியும் வீண், நீங்கள் கொண்டிருக்கக்கூடிய விசுவாசம் வீண் என்று பவுலடியார் தெள்ள தெளிவாக சொல்லுவதை நாம் பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்து உயிர்த்தார், இந்த செய்தியை மறைக்க வேண்டும் என்பதற்காக அங்கு உள்ள உரோமை அதிகாரிகள் திட்டமிட்டார்கள். எனவே பொய் செய்திகளை படை வீரர்களிடம் சென்று ஊருக்குள் பரப்புங்கள் என்று சொன்னார்கள். மத்தேயு நற்செய்தி 28ஆம் அதிகாரம் 13வது வசனம்.
நாங்கள் தூங்கிக் கொண்டிருந்த போது இயேசுவின் சீடர் இரவில் வந்து அவரது உடலை திருடி சென்று விட்டனர் என சொல்லுங்கள்.
எனவே இப்படி இயேசுனுடைய உயிர்ப்பை மறைக்க பார்த்தார்கள். ஆனாலும் எல்லோரும் காண ஆண்டவர் இயேசு உயிர்த்தெழுந்தார் என்பதுதான் ஒரு உண்மையிலும் உண்மை. 2 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரம் 11வது வசனம்.
பின்வரும் கூற்று நம்பத்தகுந்தது: நாம் அவரோடு இறந்தால் அவரோடு வாழ்வோம்.
அவரோடு இறந்தால் நாம் அவரோடு வாழ்வோம். தொடர்ந்து
அவரோடு நிலைத்திருந்தால் அவரோடு ஆட்சி செய்வோம்.
அவரோடு நிலைத்திருந்தால் அவரோடு நாம் ஆட்சி செய்வோம். எனவே ஆண்டவரோடு இறந்தோம், ஆண்டவரோடு உயிர்ப்போம் என்ற ஒரு நம்பிக்கையிலே நமது வாழ்க்கையை நாம் அடியெடுத்து வைப்போம். கொலோசையர் 3ஆம் அதிகாரம் 1வது வசனம்.
நீங்கள் கிறிஸ்துவோடு உயிர் பெற்று எழுந்தவர்களானால் மேலுலகு சார்ந்தவற்றை நாடுங்கள்.
நாம் கிறிஸ்துவோடு உயிர் பெற்றெழுந்தவர்களானால் நாம் மேலுலகு சார்ந்தவற்றை நாட வேண்டும். மேலுலகு சார்ந்தவற்றை நாட வேண்டும் அப்படின்னா என்ன? இந்த உயிர்ப்பு நாளில் நாம் தெரிந்து கொள்வது அதுதான். கொலோசையர் 3ஆம் அதிகாரம் 8-10 வரை.
இப்பொழுது நீங்கள் சினம், சீற்றம், தீமை ஆகிய அனைத்தையும் அகற்றிவிடுங்கள். பழிப்புரை, வெட்கக்கேடான பேச்சு ஆகிய எதுவும் உங்கள் வாயினின்று வரக்கூடாது. ஒருவரோடு ஒருவர் பொய் பேசாதீர்கள். ஏனெனில் நீங்கள் பழைய மனித இயல்பையும் அதற்குரிய செயல்களையும் களைந்துவிட்டு புதிய மனித இயல்பை அணிந்திருக்கிறீர்கள். அவ்வியல்பு தன்னை உண்டாக்கினவரின் சாயலுக்கேற்ப புதுப்பிக்கப்படுகிறது. இவ்வாறு நீங்கள் கடவுளை முழுமையாய் அறிய முடியும்.
அப்போ இயேசு உயிர்த்தார், நாமும் மேலுலகு சார்ந்த இந்த காரியங்களை நாம் நாட வேண்டும் என்றால் இந்த நம்மிடம் இருக்கக்கூடிய இந்த தீய செயல்களை எல்லாம் விட்டுவிட்டு ஒரு புதிய மனுஷனுக்குரிய ஆடையை நாம் அணிந்து கொள்ள வேண்டும். இதே கொலோசையர் 3:12-14 வரை.
நீங்கள் கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்டவர்கள், அவரது அன்பிற்குரிய இறைமக்கள். எனவே அதற்கிசைய பரிவு, இரக்கம், நல்லெண்ணம், மனத்தாழ்மை, கனிவு, பொறுமை ஆகிய பண்புகளால் உங்களை அணி செய்யுங்கள். ஒருவரை ஒருவர் பொறுத்து கொள்ளுங்கள். ஒருவரை பற்றி ஒருவருக்கு ஏதாவது முறையீடு இருந்தால் மன்னியுங்கள். ஆண்டவர் உங்களை மன்னித்தது போல நீங்களும் மன்னிக்க வேண்டும். இவை அனைத்துக்கும் மேலாக அன்பையே கொண்டிருங்கள். அதுவே இவை அனைத்தையும் பிணைத்து நிறைவு பெற செய்யும்.
எனவே அன்புக்குரியவர்களே, இந்த உயிர்ப்பின் மக்களாக ஆண்டவரோடு நாம் உயிர்த்தோம் என்றால் இந்த நல்ல காரியங்களை நாம் நமதாக்கி கொள்ள வேண்டும். அந்த தீய செயல்களை கொலோசையர் 3:8-10 வரை வாசித்த அந்த தீய செயல்களை நாம் விட்டு விடுவோம். அது நமது இறப்பின் செயல்பாடுகள், அது நாம் இறப்பினுடைய செயல்பாடுகள். எனவே நாம் உயிர்த்த மக்களாக இருந்தால் கனிவு, பொறுமை, அன்பு இவைகளை நாம் ஆணிவேராக கொண்டு நம்மோடு வாழ்கின்ற சகோதர சகோதரிகளிடத்திலே இந்த பண்புகளை, கனிவு, இரக்கம், மன்னிப்பு, அன்பு இவைகளை நாம் ஆணிவேராக கொண்டு உயிர்ப்பின் மக்களாக வாழ்வோம். அதற்கு தேவையான வரம் வேண்டி நாம் இந்த வழிபாட்டிலே பங்கெடுப்போம். உயிர்த்த ஆண்டவர் நம்மையும் நமது குடும்பத்தையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.